மதுரை பாதாள பைரவரின் கோயில் பற்றிய வரலாறு, கோயிலின் அமைப்பு மற்றும் சிறப்புகள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகிலுள்ள வடக்கு சித்திரை வீதி மற்றும் மேலே சித்திரை வீதி சந்திப்பில் இந்த பாதாள குபேர பைரவர் கோவில் அமைந்துள்ளது. கோவிலின் தனித்துவம் என்னவென்றால், இது தினமும் ராகு காலம் மட்டும் ஒரு மணி நேரம் திறந்திருக்கும். இங்கு பிரார்த்தனை மூர்த்தியாக பாதாள குபேர பைரவர் இருப்பதால் மகாலட்சுமியின் கிருபையுடன் செல்வ செழிப்பு பெருகும் என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலின் வழிபடுவோருக்கு தொழில் வளர்ச்சி, பொருளாதார செழிப்பு, கடன் தளர்ச்சி, குடும்ப அமைதி, திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம், நீண்ட ஆயுள் போன்ற பல நன்மைகள் கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். பைரவர் மற்றும் சிவனின் உருக்கம். பைரவர் சிவபெருமான் ஒரு பலவீகமான உருவமாக கருதப்படுகிறார். அவர் கால தீபதி என்று அழைக்கப்படுகிறார். அவரது காலத்தை கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டவர். அத்துடன் பழிவாங்கும் தெய்வமாகவும் நேர்மையானவர்களுக்கு பாதுகாவலராகவும் இருக்கிறார். பைரவரின் வாகனம் நாய் என்பதால் அவரை வழிபடும்போது நாய்களுக்கு உணவு அளிப்பது ஒரு முக்கிய பக்தி செயலாக கருதப்படுகிறது. கோவிலின் ஆன்மீக சக்தி மற்றும் பூஜைகள். இந்த கோவிலில் பாதாள நிலத்தடியில் அமைந்துள்ளதால் பாதாள பைரவர் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு வழிபாடு செய்வதால் ரகசிய எதிரிகளை வெல்லலாம், குடும்ப சங்கடங்களை நீக்கலாம், தீய சக்தியிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம் என்று நம்பப்படுகிறது. அதுவும் ராகு காலத்தில் தினமும் ஒரு மணி நேரம் மட்டும் இந்த கோயில் திறக்கப்படும் என்பதால் அந்த நேரத்தில் வந்து பூஜை செய்வது மிகுந்த பலனளிக்கிறது. வழிபாடும் முறைகள். நாய் பக்தி. பைரவரின் வழிபடுவதற்கு நாய்களுக்கு உணவளித்தால் புண்ணியம் என்று நம்பப்படுகிறது. தக்காளி மாலை மற்றும் வடை மாலை. இந்த பூஜை செய்யும்போது தக்காளி மற்றும் வடை மாலை அணிவிப்பது விசேஷமாகும். பன்னீர் அபிஷேகம். பைரவருக்கு பன்னீர், பால், சந்தனம், தேன் ஆகியவைகளால் அபிஷேகம் செய்தால் சோதனைகள் நீங்கும். நவக்கிரக தோஷ பரிகாரங்கள். குறிப்பாக ராகு, கேது, செவ்வாய் தோஷங்கள் உள்ளவர்களுக்கு இங்கு வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கையில் எதிர்ப்புகள் குறையும். அருள்மொழி தைல அபிஷேகம். மன நிம்மதிக்காக பைரவருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்து வந்தால் சிறப்பு உண்டாகும். தரிசன நேரம். தினமும் ராகுகால நேரம் மட்டும் ஒரு மணி நேரம். பூஜை செய்ய விரும்புபவர்கள் அதற்கு முன்பே வரிசையில் நிற்க வேண்டும். இடம் மற்றும் அமைப்பு. மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலின் அருகில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இது மிகவும் சின்னது, ஆனால் சக்தி வாய்ந்த கோயில் என கருதப்படுகிறது.
முடிவாக, மதுரை பாதாள குபேர பைரவர் கோயில் செல்வம், தொழில் முன்னேற்றம், குடும்ப அமைதி, எதிரிகளை வெல்வதற்காக மிகுந்த சக்தி வாய்ந்த தலம். குறிப்பாக ராகு காலத்தில் தரிசனம் செய்வதன் மூலம் அதிக பலன் கிடைக்கும். இங்கு சென்று வழிபட்டவர்களுக்கு தங்கள் கடன் பிரச்சனைகள், குடும்ப சிக்கல்கள், எதிரிகள் போன்றவை நீங்கும் என்று நம்பிக்கை கொண்டுள்ளது. நீங்கள் ஒரு நாள் ராகு கால தரிசனம் செய்து முயற்சி செய்து பாருங்கள், அதன் ஆற்றலை அனுபவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.